உலகமெங்கும் பரந்து வாழும் எனது தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் யாருமே கடந்து போக முடியாத ஒரு நாள். அன்னையர்கள் இந்த பூமிக்கு எங்களை கொடையாக கொடுத்த தெய்வங்கள், அதுகளை போற்ற வேண்டிய நாள். இழந்தவர்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய நாள். இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வெம்மி அழுகக்கூடிய நாள். அந்த நாளை இன்றைய தினம் உலகமெங்கும் பரந்து வாழும் ஒவ்வொரு அன்னையர்களையும் போற்றக்கூடிய நாள். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் எம் அன்பு உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வெளிநாட்டுகளில் இருக்கிற உறவுகள், குறிப்பாக வெளிநாட்டு சட்டத்திட்டங்கள் தெரியும். அதுக்கு அமைய நாங்கள் பயணிக்க வேண்டிய கடமை இருக்குது. ஏனெண்டா சட்டம் கடுமையானது. அந்த சட்டம் இல்லாட்டி எந்த ஒரு நாடும் சரியான முறையில் இயங்க முடியாது. அதுக்கமைய சட்டத்தை மதிக்கணும், அந்த நாட்டை மதிக்கணும். அந்த நாட்டுக்கு உள்ள நாங்கள் இன்றைக்கு இந்த நாட்டிலேருந்து சம்பாரித்து ஏதோ ஒரு வழியில் எங்களோட குடும்பம் மூணு நேரமும் சாப்பிடுது என்றதை நினைக்கணும். இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில் பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். ஓகே.